தமிழகம் வரும் மோடி, amitshah, பா.ஜ.கவினருக்கு பறந்த உத்தரவு, அதிரடி மாற்றம். பிரதமர் நரேந்திர மோடி, ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah ஆகியோர் இம்மாத இறுதியில் தமிழகம் வர உள்ளனர். பிப்ரவரி 28 Pamban பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைக்க இருப்பதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரத்தில் புதிய பாஜக அலுவலக திறப்பு விழாவில் பங்கேற்பதற்காக amitshah வர இருக்கிறார். பிப்ரவரி 26 ராமநாதபுரத்தில் புதிய பாஜக அலுவலகத்தை திறப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் பயணத்தை முடித்த பிறகு amitshah Kovai செல்லவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட delhi சட்டமன்ற தேர்தலில் பாஜக வரலாற்று வெற்றி பெற்றது. delhi யில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைக்கிறது. இந்த நிலையில் இந்தியா முழுவதும் பாஜக ஆளாத மாநிலங்களில் பாஜகவின் கட்டமைப்பை வலுப்படுத்தவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பாஜக ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது. delhi களமும் தமிழக களமும் ஒரே மாதிரியான சூழ்நிலைகளை கொண்டிருப்பதால் Annamalai யுடன் அவசர ஆலோசனையில் முக்கிய தலைவர்கள் ஏற்கனவே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளியானது. அது மட்டுமல்லாமல் delhi வெற்றியின் தாக்கத்தை குறைக்காமல் 2026 தேர்தலில் delhi யில் வகுக்கப்பட்ட தேர்தல் வியூகங்களை தமிழகத்தில் செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் உள்துறை அமைச்சர் amitshah Chennai வந்த நிலையில் Annamalai யிடம் அடுத்தடுத்து தமிழகம்தான் என கூறிச் சென்றார் என பாஜக நிர்வாகிகளும் கூறியிருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் amitshah மோடி அவர்களின் வருகை தமிழக அரசியலில் உற்றுநோக்கி கவனிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் திராவிட கட்சிகளிலிருந்து பாஜகவில் இணைவதற்கு முக்கிய தலைகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை வெயிட் பண்ண சொல்லி இருக்கிறதாம் பாஜக தரப்பு. பல அமைச்சர்கள் ஊழல் வழக்குகளில் அடுத்தடுத்து கைது செய்யப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதனை தொடர்ந்து வாருங்கள் என கூறியிருக்கிறார்களாம். மேலும் மோடியும் amitshahவும் தென் தமிழகத்தில் முகாமிடுவது குறித்தும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. தென் தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி அதிகமாக உள்ளது. மேலும் அதனை வலுப்படுத்தவும் தென் தமிழகத்தில் உள்ள முக்கிய சமூக தலைவர்களை கட்சியில் இணைப்பது போன்ற நிகழ்வுகள் இனி வரும் காலங்களில் நடைபெறும் என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. ராமநாதபுரம் போன்றதுதான் ஹரியானா மாநிலமும். ஹரியானாவில் பெரும்பான்மையாக இருக்கும் ஜாட் சமூக வாக்குகள், தலித் வாக்குகள் உள்ளிட்டவை பாஜகவுக்கு வராது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் ஹரியானாவில் காங்கிரசே ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்பு என்றும் தெரிவித்தன. ஆனால் ஜாட் சமூக வாக்குகள், தலித் வாக்குகள் பெரும்பான்மையாக பெற்று பாஜக ஹாட்ரிக் வெற்றி பெற்றது. இதே நிலைதான் ராமநாதபுரத்திலும் நடக்கும். அனைத்து சமூக வாக்குகளையும் கண்டிப்பாக பாஜக பெறும் என உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருப்பதை தொடர்ந்து மோடியும் amitshahவும் ராமநாதபுரத்திற்கு வருகை தர உள்ளார்கள் என தகவல்கள் தெரிவிக்கிறது. இது ஸ்டாலினுக்கு மிக பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மேலும் ஊழலுக்கு எதிராகவும் மதத்தை வைத்து சிறுபான்மையினர் ஓட்டை பெற்றுவிடலாம் என்று நினைத்த கெஜ்ரிவாலுக்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறார்கள் delhi மக்கள். எனவே சிறுபான்மையினர் ஓட்டு போட்டால் போதும் என நினைத்த கெஜ்ரிவால் படுதோல்வியை சந்தித்திருக்கிறார். இதே நிலைதான் தமிழகத்தில் நிலவுகிறது. இனி வரும் காலங்களில் பாஜக கட்சியிலும் வெளியிலும் ஆடும் ஆட்டம் வேறு மாதிரியாக இருக்கும் என்று கூறுகிறார்கள் delhi வட்டாரங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.